நல்லா கடுகு வாசனை நமக்கு தெரியாது எப்போவுமே. இது பச்சையாக அரைச்சதுனால நான் இன்றைக்கி ஃபீல் பண்ணுறேன். கடுகு அவ்வளோ ஸ்மெல் இந்த மாதிரி இருக்கும்னு நான் நினச்சே பார்த்ததில்ல. அருமையாக இருக்குதுங்க. இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வித்தியாசமான சாதம். கர்நாடகா ஸ்பெஷல் தேங்காய் கடுகு சாதம் செய்ய போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், மிக்சி ஜாரில் தான் போட்டிருக்கேன். இது வந்து புளி, சிறிதளவு தான் புளி, கடுகு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு கடுகு, வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், சிறிதளவு வெல்லம், இது வந்து பெருங்காயம், பச்சை மிளகா, இது கொத்தமல்லி தழை. இவ்வளோதாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. தேங்காய் 2 பேருக்கு அளவு ஒரே ஒரு வேலைக்காக நான் செய்ய போகிறேன். 2 பேருக்கு ஆனால் ஒரு வேளைக்கு நான் செய்ய போகிறேன். இதோட என்னென்ன அரைக்கலாம்னு வாங்க பார்க்கலாம். இதோட பச்சை மிளகா ஒரு 3, ஒரு 2 பேருக்குன்னா ஒரு 3 பச்சை மிளகா அரைக்கலாம். இதோட பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இதை சேர்த்திடுறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் இருந்தால் போதும் 2 பேருக்கு. முக்கியமானது கடுகு. இதில் வந்து நம்ம பாதி போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் தான், அரை ஸ்பூன் தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் போடலாம். இது வந்து வறுத்தெல்லாம் போடக்கூடாது, அப்படியே பச்சையாக போடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். பிறகு கொத்தமல்லி தழை இதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்திடலாம். இதுலேயே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். கொரகொரப்பாக, ரொம்ப கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது, ஓரளவு மீடியம் கொரகொரப்பாக அரைக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டால் போதும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். புளியை நான் கரைச்சிக்கிறேன். இந்த அளவு புளி கரைசல் இருந்தால் போதுங்க. இப்போ நான் இதுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ தேவையான அளவு கடுகு, கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்திடலாம். ஃபஸ்ட்டு நான் தனி கடுகு போட்டிருந்தேன். இப்போ வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்திருக்கேன். அதோட சீரகம் பாருங்கள், இந்த அளவு 1/4 ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். ரெண்டே வேளை 2 பேருக்காக நான் செஞ்சிட்ருக்கேன், அதனால் கம்மியாக தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
இது வரமிளகாவும் சேர்த்திடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. நம்ம ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். ஆனால் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கம்மியாக பண்ணிட்டேன். வேர்க்கடலை சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க. வறுத்த வேர்க்கடலை ஓரளவு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நான் அரைச்சி வச்ச தேங்காய் கடுகு இதில் சேர்த்தி நல்லா ஃப்ரை பண்ணணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துலாம். நல்லா ஃப்ரை பண்ணலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஏன்னா இது வந்து நல்லா கரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கெட்டி ஆகணும். பாருங்கள், தேங்காயிலேருந்து அப்படியே ஆயில் வெளியே வர்ற மாதிரி இருக்குது. அந்த டைமில் தான் நம்ம சாதம் போடணும். இப்போ நம்ம சாதம் போட்டுடலாம். இப்போ கடைசியாக நம்ம மஞ்சள் சேர்த்திடலாம். அப்படியே சாதத்தை இதில் சேர்த்திட வேண்டியது தான். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்து விடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு க்ரீன் கலரில் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு கரெக்டாக இருக்குது. தேவையானா இந்த டைம்லேயே போட்டுக்கலாம். போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டா போதும். அருமையான ஃப்ளேவர் கிடைக்குது பாருங்கள். நல்லா கடுகு வாசனை நமக்கு தெரியாது எப்போவுமே. இது பச்சையாக அரைச்சதுனால நான் இன்றைக்கி ஃபீல் பண்ணுறேன். கடுகு அவ்வளோ ஸ்மெல் இந்த மாதிரி இருக்கும்னு நான் நினச்சே பார்த்ததில்ல. அருமையாக இருக்குதுங்க. இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வித்தியாசமான சாதம். பெங்களூரில் இந்த மாதிரி சித்ரானங்கள் நிறைய இருக்குது, வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி தேங்காய் கடுகு சாதம், இதுவும் நமக்கு புதுசு தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பார்த்ததில்ல. இது வந்து வேறு மாநிலத்தில், அதாவது வேறு டிஸ்ட்ரிக்டில் இது செய்கிறாங்க. அவ்வளோதான். இது கேட்ரிங் சாதம் தான். ரொம்ப அருமையாக இருக்குது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புங்க. இந்த ஃப்ளேவரு நமக்கு வித்தியாசமான ஃப்ளேவராக இருக்கும். ருசியான ஃப்ளேவர் அருமையாக இருக்குது. இதை எப்படி நான் சொல்லலாம், சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கணும், அது மாதிரி இருக்குது.
Thank you for வாட்சிங். Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.